திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுக்கு தமிழகம்தான் தலைநகரம் போல் மாறிவிட்டது என முன்னாள் அமைச்சர் Jeyakumar கூறினார்.
நம்ம ஆட்சியில் பார்த்தீங்கன்னா ஜனநாயகம் தலை தோங்குச்சு. யார் வேணாலும் ஒரு ஒரு பிரச்சனைக்கு போராடலாம், ஆர்ப்பாடலாம். இப்போ இந்த ஆட்சியில் இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம், இதுதான். அதனால வியாபாரி சங்கமே பயப்படுது இன்னைக்கு. கூப்பிட்டு இப்போ அவங்க ஏதாவது இந்த பிரச்சனைக்கு இதே எங்கள் ஆட்சியாக இருந்தால் என்னென்ன சங்கம் வந்து கொடி பிடிச்சிட்டு வந்திருக்கோம். அவங்க பாட்டு இது மாதிரி வந்து அரசு நடவடிக்கை எடுக்கணும், அரசு நடவடிக்கை எடுக்கும் வரை எங்கள் போராட்டம் ஓயாது ஓயாது ஓயாதுன்னுவாங்க. இப்போ எங்கே போனாங்க எல்லாருமே? ஓஞ்சிட்டாங்களா எல்லாரும்? பயப்படுறாங்க, மிரட்டல். நாங்கள் மிரட்ட மாட்டோம். சரி, ஒரு பிரச்சனை வந்ததா போராடுறீங்க, அது ஜனநாயக உரிமை, போராடுங்க. அதே நேரத்தில் அரசு என்ன பண்ணோம், போராட்டத்துக்கு செவி சாய்த்து என்ன தீர்வோ அதை தீர்வு காண்ற அளவு தான் எங்களோட செயல்பாடு இருந்தது.